உங்களுக்கு கால் பாத எரிச்சல்னால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? சர்க்கரை நோயும் சேர்ந்து இருக்குதா? இந்த சர்க்கரை நோயினால தான் இந்த கால் பாத எரிச்சல் வந்ததா, இல்லை முதல்ல கால் பாத எரிச்சல் வந்து நான் செக் பண்ணி பார்க்கும்போது தான் சர்க்கரை நோய் வந்ததா அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்குள்ள இருக்கும். அது ஏன் வந்தது, அதற்கான காரணம் என்ன, அந்த காரணத்தை நாம் எப்படி வந்து களையிறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். வணக்கம், Swasi Health Spot சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பாத எரிச்சல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதனால ஏற்படுது அப்படின்ற அடிப்படை காரணம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பாத எரிச்சல் பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளியே வர முடியும். ஆமாம், இந்த பாத எரிச்சல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுவதும் ஓடக்கூடிய இரத்த ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய கழிவுகளின் தேக்கமானது உங்களுடைய கால் பாதத்தில் தேங்கி இருந்துச்சுன்னா அதன் மூலமாக தான் கால் பாத எரிச்சல்ன்றது ஏற்படுது. உங்களுக்கு ஈஸியாக தெளிவாக புரியும்படி உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஏதோ ஒரு நோய்க்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வரோம் பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சர்க்கரை நோய்க்காக நீங்கள் ஒரு 3-4 இயர்ஸ் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த மருந்து மாத்திரை கழிவுகள் உங்களுடைய ரத்தத்தில் தான் சேர்ந்து சுத்த ஆரம்பிக்குது. நம்மளுடைய உடம்புல பிளட் சர்க்குலேஷன் ஆனது ஒரு 8 சர்க்குலேஷன்ல நமக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. இதுல குறிப்பாக கால் பாதம் அப்படின்றதே செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இரண்டாவது இருதயமான கால் பாதத்தை நாம பராமரிக்க வேணாமா? அப்ப அந்த கால் பாதம் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா அந்த ஹார்ட் பம்பிங் பண்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் கால் பாதத்துல நீங்க தரையில நடக்கப்படும் பொழுது ஒரு பம்பிங் ஏற்படுது, சர்க்குலேஷன் திரும்ப மீண்டும் மேலே ஏறுவதற்கு. பட் ஆனால் நாம் சரியாக நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சர்க்குலேஷன் ஸ்லோவாகுது. ஸ்லோவாகும் பொழுது ரத்தத்தில் ஓடக்கூடிய கழிவுகள், மண்டிகள் நம்முடைய கால் பாதத்துக்கிட்டேயே தேங்க ஆரம்பிச்சிருது. அதைத்தான் உங்களுடைய கால் பாதத்தில் கருப்பு கலரில் சில அடையாளங்களாக உங்களுக்கு வந்து காண்பிக்க ஆரம்பிக்குது. இப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் நம்மளுடைய கால் பாதத்தில் தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நம்ம உடம்புல வெப்பம் இருக்கும் பொழுது இந்த சர்க்குலேஷன் சீராக இயங்கும். நம்ம உடம்புல எப்போ வெப்பம் குறையுதோ, இல்லை கால் பாதத்தில் எப்போ வெப்பம் குறைஞ்சு குளிர்ச்சி ஏற்படுதோ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எரிச்சல் அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்கள் குளிர்ந்த நேரத்தில் தான் உங்களுக்கு பாத எரிச்சல் அதிகமாகுது. குளிர்ச்சியான தரையில் நீங்கள் மிதிக்கப்படும் பொழுது தான் உங்களுக்கு பாத எரிச்சல் அதிகமாகுது. அப்போ என்ன நடக்குது, உள்ள என்ன சயின்ஸு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய உடல் வெப்பமாக இருந்தால் சீராக சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் குளிர்ச்சி தாக்கப்படும் பொழுது, நீங்கள் குளிர்ந்த டைல்ஸில் நடக்கும் பொழுது, ஒரு மார்பில்ல நடக்கப்படும் பொழுது, நீங்கள் கிரானைட்ல நிற்கப்படும் பொழுது உங்களுடைய கால் பாதத்தில் எரிச்சல் அதிகமாகிக்கிட்டே போகுது.
அப்போ அந்த இடத்துல குளிர்ச்சியை தவிர்க்கணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ சர்க்குலேஷன் நல்லா ஓட ஆரம்பிக்கும். உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினா உங்களுடைய ரத்தம் சுத்தமானால் பாத எரிச்சல் பிரச்சனையிலிருந்து வெளில வரலாம். அப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்னைக்கு பாத எரிச்சல்ன்றது மிக அவசியமான ஒரு நோயாக வந்துருச்சு. அதாவது எல்லா பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நோயாக வந்துருச்சு. அப்போ டயபெட்டிக் உங்களுக்கு வந்துருச்சா பாத எரிச்சலை நிச்சயமாக நீங்கள் அவஸ்தைப்பட போகிறீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ அதில் அவஸ்தைப்படாமல் நீங்கள் தப்பிக்கணுமா? அதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அவஸ்தைப்படாமல் தப்பிக்கலாம் இல்லையா? அதற்கான சொல்யூஷனையும் நம்ம பார்க்கலாம். அப்போ டயபெட்டிக் வந்துருச்சுன்னா நீங்கள் மருந்து மாத்திரைகள் ரெகுலராக எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கணுன்றது மேலே நீங்கள் கவனம் வச்சுக்கோங்க. ரத்தத்தை சுத்திகரிக்காம மருந்து மாத்திரையில உங்களுடைய ரத்தத்தில் ஓடக்கூடிய அந்த சுகரை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்னு நினைச்சா அதுதான் தவறு. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரை கண்ட்ரோலில் வச்சிருக்க எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகளுடைய கழிவுகளையும் வெளியேற்றணுன்றது மேலே கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. என்ன பண்ணணுங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ரத்தத்தை சுத்திகரிக்க ஒரு அற்புதமான வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஜூஸ் சொல்கிறேன். இந்த ஒரு ஜூஸ் போதுங்க, உங்களுடைய ரத்தத்தை சூப்பராக சுத்தப்படுத்தலாங்க. அப்படி என்ன ஜூஸுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமா இது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் ஜூஸ். இந்த அருகம்புல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அறுத்து அந்த ஒரு கைப்பிடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml juice ஆகிற மாதிரி நல்ல தண்ணி ஊற்றி அடித்து ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் ரெடி பண்ணுங்க. இது கூட ஒரு 4 மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கலந்துருங்க. இதை வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சர்க்கரை நோயாளிகள் ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஒவ்வொருவரும் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகளினுடைய கழிவுகளை ஒரு பக்கம் வெளியேற்றிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பாத எரிச்சல் வராமலே தப்பிக்கலாம். ஈஸியான ஒரு சொல்யூஷன். ஐயா வந்துருச்சுங்க, நான் என்ன பண்ணுறது? வந்திருந்தாலும் இந்த ஜூஸை நீங்கள் ரெகுலராக கடைபிடிங்க, உங்களுடைய ரத்தம் சுத்திகரிச்சுக்கிட்டே வரும், சூப்பராக ரெடி ஆயிருவீங்க. இது போக உங்களுடைய பாத எரிச்சலுக்கு இன்னொரு காரணம் நான் சொல்லியிருந்தேன், குளிர்ச்சியினுடைய தாக்கம். நீங்கள் டைல்ஸில், மார்பிளில், கிரானைட்டில் டெய்லி நிற்கக்கூடிய நபரா இன்னைக்கு பெண்கள் நிறைய கிச்சனில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ குளிர்ச்சி கால் பாதத்துக்கு தாக்கப்படுது, பாத எரிச்சல்ன்றது ஏற்பட ஆரம்பிக்குது. நிறைய ஆஃபீஸில், அலுவலகங்களில் வந்து கூட வந்து பார்த்தோம்னா நம்ம டைல்ஸ்லேயே நின்றுக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலும், உட்காந்துருந்தா கூட கால் பாதம் டைல்ஸ்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்கு குளிர்ச்சி தாக்கப்படுது, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் இம்பேலன்ஸ் ஆகுது, பாத எரிச்சல் ஏற்பட ஆரம்பிக்குது. அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய கால் பாதத்திற்கு டைல்ஸு, மார்பிள், கிரானைட் தரைகளில் நடக்கப்படும் பொழுது நிச்சயமாக ஒரு செப்பல் வந்து பயன்படுத்துங்க. இந்த செப்பலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது வந்து ரொம்ப சாஃப்டான செப்பல்ஸ். டயபெட்டிக்காகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் வந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலையும் அளந்து கட் பண்ணி தயார் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. ஓகேங்களா? சர்க்கரைக்கு செருப்பு வியாபாரம் அதெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஆனால் சாஃப்டான செப்பல் பயன்படுத்தக்கூடாதுங்க.
சாஃப்டான செப்பல் பயன்படுத்தினா உங்களுடைய கால் பாதம் இன்னும் பலவீனமாக போகும். நீங்கள் கொஞ்சம் ஹார்டான செப்பல் தான் வந்து பயன்படுத்தணும். அக்குப்ரெஷர் செப்பல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது. அது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண எஃபெக்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அந்த செப்பல் வாங்கிக்கோங்க. வீட்டில் கிரானைட்டில் மார்பிளில் நீங்கள் அதிகமாக நிற்கும் பொழுது அந்த செப்பலை வந்து பயன்படுத்திக்கங்க. இது ரொம்ப பெட்டராக இருக்கும். இன்னொரு ஒரு ஈஸியான இன்னொரு சொல்யூஷன் சொல்கிறேன் பாருங்கள். மண் தரையில் வெறும் காலில் டெய்லி ஒரு 10 நிமிஷம் நடந்துட்டு வாங்களேன், உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பராகும். நீங்கள் நடக்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், உற்சாகம் ஏற்படும், ஹாப்பினஸ் கிடைக்கும், ஃபேஸ் பிரைட் ஆகும். மண் தரையில் 10 நிமிஷம் நடந்தாலே. நீங்கள் ஏசி ரூமில் டைல்ஸ் தரையில் ஒரு மணி நேரம் நில்லுங்க, பயங்கரமாக சோர்வாகி டயர்டாயிருவீங்க. ஆனால் ஒரு 10 நிமிஷம் போய் மண் தரையில் சும்மா நின்று பாருங்களேன், பயங்கரமாக எனர்ஜி ஆயிடுவீங்க. அவ்வளோதாங்க. எர்த்துல இருந்து டைரக்டாக உங்களுக்கு எனர்ஜி கால் பாதத்தின் மூலமாக உங்களுடைய உடல் முழுவதும் பரவுங்க. நீங்கள் பாத எரிச்சலிருந்து நிரந்தரமாக வெளிவருவதற்கு அது ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இன்னும் ஒரு அற்புதமான இன்னொரு சொல்யூஷன் சொல்கிறேன். இதை பண்ணீங்கன்னா பாத எரிச்சல் இல்லாத சூப்பரான வாழ்க்கையை உங்களால் லைஃப் டைம் வாழ முடியுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய கால் பாதத்தை கழுவுறது. ஆமாம், ஃபுட் பாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அற்புதமாக இருக்குங்க. டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா என்ன மாற்றம் நடக்குதுன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஒரு டப்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் வந்து சால்ட் போடுங்க. அதாவது உங்களுடைய கையில் வந்து ஒரு கைப்பிடி அப்படி கூட வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து சால்ட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க. ஓகேங்களா? பிழிஞ்சு விட்டுக்குங்க. இதில் 2 காலையும் உள்ளே வச்சுருங்க. கால் பாதத்தை அந்த தண்ணிக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்புறம் சால்ட்டு போட்ட வாட்டரில் நீங்கள் கால் பாதத்தை அப்படியே வாஷ் பண்ணுங்க. மேலும் கீழுமாக கணுக்கால் வரை நல்லா அப்படியே வாஷ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் உங்களுடைய கால் பாதத்தில் தான் வந்து முடிவடைகிறது. 72,000 நரம்புகள் முடியும் இடம் நம்மளுடைய கால் பாதம்னு நம்மளுடைய சித்தர்கள் அவர்களுடைய குறிப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணப்படும் பொழுது என்ன நடக்கும்னா டாக்ஸின்ஸ் ரிமூவல் நடக்கும். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்களேன். அன்னைக்கு நைட்டு எப்படி தூக்கம் வருதுன்றதை பாருங்க. ஓகே, தினம்தோறும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த மாதிரி பாத குளியல் அப்படின்னு சொல்லிட்டு சால்ட் லெமன் ஹாட் வாட்டர் இதில் பாத குளியல் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் கிளியர் ஆகும். நீங்கள் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருப்பீங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி நீங்கள் பண்ணிகிட்டே வர வர உங்களையே அறியாமல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய்கள், பல நோய்கள் இதிலிருந்து வெளியில் வரும். உங்களுடைய லேப் ரிப்போர்ட் நார்மல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு அற்புதமான சொல்யூஷன் தான் நீங்கள் தினம் இரவு பண்ணக்கூடிய பாதக்குளியல். பாதக்குளியல், அதுபோல் வந்து செப்பல், அதுபோல் அருகம்புல் ஜூஸு, இதை மட்டும் தினம்தோறும் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை 300 400 இருந்தாலும் பாதத்தில் எரிச்சல் இல்லாமல் தப்பிக்கலாம். உங்களுடைய இரத்தத்தை சுத்தப்படுத்தி நீங்களும் ஆரோக்கியமடையலாம். வாழ்த்துக்கள், நன்றி.